நீர்நிலைகளை பாதுகாக்காத அரசு, வக்கீல் சசிபாலன் கண்டனம்.
ஆர்ப்பாட்டம். ஒரு பெரிய குளம் இருக்கு. நீர்நிலைய ஆதாரத்தை பெரிய சரியா படுத்துவோம் சரியா படுத்துவோம்னு அரசாங்கம் சொல்லிட்டே இருக்கிறத தவிர, பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறதை தவிர எந்த ஒரு குளங்களையும் இதுவரை தூர்வாரவில்லை. இது வரைக்கும் புதுச்சேரியில மட்டும் எழுபத்தெட்டு குளங்கள் இருக்கு. இதுக்கு எத்தனையோ கோடி நிதிகள் ஒதுக்கப்படுகிறது என்று பேப்பரில் மட்டுமே பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இங்கு தக்கக்கோட்டையில் அந்த குளங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், அவ்வளவு அசுத்தமாக அது மக்கள் அருகில் வாழ முடியாத சூழ்நிலைக்கு இருக்கிறது. இதற்கு எத்தனையோ வருடங்களாக பணம் ஒதுக்கிவிட்டார்கள் ஒதுக்கிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே தவிர இருபது வருஷம் ஆனாலும் சரி இந்த குளத்துக்கான ஒரு முடிவை அவங்க செய்யவே இல்லை. இன்னைக்கு இங்கே இப்ப இந்த பகுதியை சேர்ந்த மக்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். குளங்கள் தூர்வாரவில்லை என்றால் அடுத்து சாலை மறியலா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எதிரில் உண்ணாவிரதம் இருப்போம் என்றதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக இந்த குளங்கள் தூர்வாரப்பட வேண்டும். மக்கள் படும் கவலை உங்களுக்கு தெரிகிறதா இல்லையான்னு என்று தெரியவில்லை. இருக்கிற குளங்கள் எல்லாம் அசுத்தமாக, ஒரு குடிநீர் கூட சரியில்லை. ஒரு அடிப்படை வசதி உங்ககிட்ட என்ன கேட்கறாங்க, குடி தண்ணீரை ஒழுங்கா கொடுங்க, ஊரை சுத்தமா வச்சுக்கோங்க. அதை செய்ய தவறிய புதுவை அரசும் சரி, உழவர்கரை நகராட்சியும் சரி, புதுவை அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பகுதியில் வக்கும் மக்களுக்கு நல்லபடியாக இருப்பதற்கு நல்ல காற்றையும் நல்ல குடிநீரையும் நல்ல தண்ணீரையும் நீங்கள் தருவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். தரவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உண்ணாவிரத போராட்டத்தை அடுத்த கட்டமாக நடத்தி செல்வோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.